ஆண்டவர்கிட்ட நீர் என்னுடைய இருதயத்தை ராக்காலங்களிலே சோதித்து அதுல ஒன்றும் காணாமல் இருக்கிறீர்னு சொல்லிட்டு என்னுடைய வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ தாவீது இருதயத்துக்கும் நாம் பேசுகிற வார்த்தைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்றதை நம்ம பாக்குறோம். ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தன்னுடைய வார்த்தையிலே தவறாதிருக்கிறவன் தான் ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவான்னு சொல்லி சொல்றாரு. உன்னுடைய மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடுக்காதேன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இன்னைக்கு நீங்க ஜீவனுக்குரிய காரியங்களை பேசுனீங்கன்னா நீங்க ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க மரணத்துக்குரிய காரியங்களை பேசும் பொழுது மரணத்துக்கு ஏதுவான காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள்னு சொல்லி சாலமோன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஒரே ஒரு காரியம்தான், உங்களுடைய நாவை நீங்க அடக்கி பாதுகாத்து கொண்டீங்கன்னா உங்களுடைய முழு சரீரத்தையும் நீங்க கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி யாக்கோபு எழுதுறாரு. ஆமானா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. மனுஷர் பேசுகிற ஒவ்வொரு வீணான வார்த்தைகளுக்கும் அவன் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலிலே ஒரு பெரிய ராஜாவா இருந்து நாற்பது வருஷங்களுக்கு மேலாக ஆளுகை செய்த மனிதனுடைய வாழ்க்கையின் வெற்றியின் ஒரு ரகசியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் தன்னுடைய வாயின் வார்த்தைகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்படிதான் வாழ்வேன்னு சொல்லி நீங்க தீர்மானித்த பிறகு நீங்க பலவீனப்படுறீங்களா? அந்த பலவீனத்திலே ஆண்டவர் உங்களை வழி நடத்தி உங்களை நிலைநிறுத்த வல்லவரா இருக்கிறார்.